கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவையும் உண்டாக்கினவர், அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் உண்மை உள்ளவர். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிறவர். இந்த வருஷத்தின் துவக்க நாட்களிலே நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். நாம் விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை கண்டிப்பாய் நிறைவேற்றுவார். கடந்த வருஷத்திலே நிறைய பேர் சொன்னாங்க, பிரதர், கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தை அப்படியே நிறைவேறிற்று, ஆண்டவர் எனக்கு சொன்னபடியே செய்தார். அல்லேலூயா. அதே போல இந்த வருஷத்திலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவார். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் தம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன். ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்படியே நிறைவேற்றினதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்வார், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனாகி தேவனை மகிமைப்படுத்தி அவன் அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். பாருங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை ஒரு காலம் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒளிந்து போகாது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆபிரகாமுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறினதை யோசுவா சுட்டி காண்பிக்கிறதை யோசுவா இருபத்தி ஓராம் அதிகாரம் கடைசி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் சொன்ன நல் வார்த்தைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. அல்லேலூயா. உங்களுக்கு இந்த வருஷம் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவார். நாம் விசுவாசத்தோடு காத்திருக்கலாம். ஏனென்றால் அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினவர். அவர் உண்மையை காக்கிறவர். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார். இந்த காலை நேரத்திலே அருமையான சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது அப்படி ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம்.
அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். இதிலே ஒரு அடி நிலத்தையாகிலும் கொடாதிருக்கும் போது, பிள்ளை இல்லாதிருக்கும் போது ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்தார். நாடோடியாய் திரியும் போது வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறிச்சு அல்லவா? நிச்சயமாய் நாம் அந்த வாக்குத்தத்தத்தை நாம் என் கண்களிலே பார்த்து கொண்டே இருக்கிறோம் அல்லவா? அதே போல நீங்கள் விசுவாசித்தால், நீங்கள் முழுவதுமாய் ஆண்டவரை சார்ந்து கொண்டால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவார். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். விசுவாசத்தோடு காத்திருப்போம். இந்த வருஷம் கர்த்தர் சொன்னபடியே நிறைவேறும். சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பான பிதாவே, இந்த அருமையான நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வருஷம் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் முழுமையுமாய் நிறைவேற தேவன் கிருபை பாராட்டுங்க. ஒவ்வொருவருடைய சபையிலும், ஒவ்வொருடைய ஊழியங்களிலும், ஒவ்வொருடைய குடும்பத்திலும், ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட விதத்திலும் தேவன் சொன்ன வார்த்தையை நீர் நிறைவேற்றப் போகிறீர். நாங்கள் விசுவாசத்தோடு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.